யாழ் சுன்னாகம் குடிநீர் பிரச்சினை நீண்ட காலமாக இழுபறி நிலையில் உள்ளதால் இந்த விடயம் தற்போது மறக்கப்பட்டுள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர்.
சுன்னாகம் மற்றும் அதனை அண்டிய பிரதேசங்களில் ஏற்பட்ட அந்த கழிவு ஓயில் பிரச்சனை இன்றைக்கு ரெண்டு வருஷமாயும் எந்தவித முடிவுகளும் இல்லாமல் இப்படி இழுபட்டு செல்லுது. நாங்கள் நினைக்கிறோம் இந்த கால ஓட்டத்தில் இந்த பிரச்சனை மலங்கடிக்கப்பட்டுட்டதோ அல்லது அதிகாரிகளால் பாரபமா இருக்குதோ தெரியல. ஆனால் இந்த தாக்கம் மக்களுக்கு இன்றைக்கும் இருக்கும். ஆகவே இந்த பிரச்சனை இன்றைக்கு ரெண்டு வருஷ காலமாக இழுபடுது. அதுக்குரிய தீர்வுகளோ நடவடிக்கைகளோ எதுவுமே இல்லை.
எண்ணெய் இல்லை என்று ஒரு பகுதி சொல்லுது. அந்த கூட்டத்திற்கே தலைமை தாங்கியவர் இந்த தண்ணீர் பாவனைக்கு உகந்ததல்ல என்பதை அறுதியாக தெரிவித்திருக்கின்றார். இதை பல கல்விமான்கள், பல ஆராய்ச்சியாளர்கள் ஒன்று கூடி அவர்களே இந்த தண்ணீர் உகந்ததல்ல என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக வடமாகாண சபை ஒன்று மட்டும் அந்த தண்ணீரின் நிலையை ஒழுங்காக உறுதியாக சொல்லாமல் தட்டி கழித்து ஏதோ சாட்டுப்போக்காக தங்களுடைய பதிலை தெளிவாக தெரிவிக்காமல் முடித்திருக்கின்றார்கள். எனவே எங்களை இதிலிருந்து விடுவிக்கின்ற பொறுப்பு இந்த அரசிற்கு தான் உண்டு என்பதை நான் தெளிவாக தெரிவிக்க விரும்புகிறேன்.
தண்ணி ஓயில் கலந்த தண்ணி பிரச்சனையில் இன்னும் தான் எங்களுக்கு ஒரு முடிவும் இல்லை. ஏனென்றால் முன்பு பரிசோதனை செய்து இது பாவிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லி எங்களுக்கு டேங்கில் தண்ணிகள் தந்து வந்தவங்கள் தண்ணி இப்போ முந்தின மாதிரி தான் எங்களோட மேல் தண்ணி பட படலங்கள் காணப்படுகின்றது. எல்லாம் மழுப்பி அடித்து கொண்டே இருக்கிறார்கள். இதுன்ற முடிவு இன்னும் இல்லை. தண்ணி எடுக்கிற பிரச்சனை எங்களுக்கு இன்னும் சரியான மோசமான நிலையாக இருக்கின்றது. அப்போ நாங்களும் சற்று தூரத்திலே தான் அந்த தண்ணி எடுத்து கொண்டு எங்களோட வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். விரைவில் இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பெற வேண்டும் என்பதுதான்.